ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நம்ம புது அவெஞ்சர்ஸோட லீடரை பார்க்க போகிறோம். எஸ், ஃபால்கனாக இருந்து கேப்டன் அமெரிக்காவாக நம்ம சாம் வளர்ந்துருக்காரு. எப்படி வளர்ந்தாரு, எந்தெந்த டைம் லைனில் இந்த பக்கம் நம்ம Falcon இருந்திருக்காரு, என்னென்ன வார்ஸில் சண்டை போட்டிருக்காருங்கிறத மேலோட்டமாக பார்க்க போகிறோம். Captain America four death is அலைவ்னு சொல்லி கெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ படம் எப்படி இருக்க போகுதுங்கிறது தெரியல. நானுமே நாளைக்கு கொஞ்சம் ஈகராக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Falcon அண்ட் விண்டர் சோல்ஜர் விட ஒரு பத்து பர்சன்டேஜ் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் மட்டுமே இந்த படம் ஜெயிக்கும். ஸோ அதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு நம்ம ஃபால்கனோட டைம் லைனை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த Falcon வந்து நம்ம எம்சியூக்குள்ளே என்ட்ரானது டெக்னிக்கலாக ஒரு வாரில் தான். ஸோ ஒரு வியட்நாம் வாரில் சண்டை போட்டு அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையுமே பொறுத்துக்க முடியாமல் ஒரு அசைலமில் கொண்டு போய் வந்து அவரை வந்து தன்னுடைய அந்த வார் மூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு இடத்துல ட்ரைனிங் எடுத்துக்கிறாரு. அந்த இடம்தான். ஸோ அந்த இடத்துல ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கும்போது கேப்டன் அமெரிக்கா கூட ஃப்ரெண்ட் ஆகி கேப்டன் அமெரிக்காவுக்கு எதிராக ஹைட்ரா பண்ண போகிற அந்த ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனை பற்றி தெரிஞ்சுக்க போகிற தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதனால் இவர் பிளாக் விடோ அண்ட் கேப்டன் அமெரிக்காவுக்கு ஹெல்ப்பாக ஒரு சூட்டை, ஒரு பறவை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூட்டை செஞ்சுட்டு ஃபால்கனுங்கிற பேரில் எம்சியூக்குள்ளே என்ட்ராகிறாரு. It's a begins of Falcon. So இதுக்கப்புறம் கேப்டன் அமெரிக்கா கூட சேர்ந்து அந்த வாரை தடுத்து எப்படியோ அந்த மிகப்பெரிய ரெவல்யூஷன் ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நம்ம ஆண்ட்மேன் டைமில் தான் இந்த பக்கம் நடந்திருக்கு. ஃபால்கனா அடுத்த முறை நம்ம அந்த டைமில் தான் பார்க்குறோம். ஆண்ட்மேன் கூட சண்டை போட்டு லைக் அவெஞ்சர்ஸ் மேன்ஷனில் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனை நடத்தி மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு ஃபைட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃபைட்டை நடத்தி அது மூலியமாக ஆண்ட்மேன் கூட பழக்கமாகி அதுக்கப்புறம் லூயிஸ் கூட ஒன்றா சேர்ந்து லூயிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு துருப்பு சீட்டை யூஸ் பண்ணி ஆட் பண்ண சிவில் வார்க்குள்ளே கூப்பிட்டு வந்திருப்பார். So two thousand sixteen civil war. So Captain America எப்போவுமே நியாயத்து பக்கம் தான் நிற்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம Falcon அவர் பக்கத்தில் இந்த பக்கம் நிற்கிறாரு. ஒரு இன்னொரு ட்ரஸ்டபுள் பர்சனாக வந்து லைக் பக்கிக்கு அப்புறம் ஒரு ட்ரஸ்டபுள் பர்சனாக வந்து மாறுறாரு.
இந்த இடம் தான் பக்கி லைஃப் சாரி நம்ம ஃபால்கனோட லைஃபோட இன்டர்வல் பாயிண்ட், அதாவது அந்த லைஃபையே மாற்றின ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம் அந்த civil war. So civil war முடிஞ்ச உடனே டூ தௌசண்ட் எயிட்டீன் வருது. தானோஸோட என்ட்ரிக்கு அப்புறம் எல்லா அவெஞ்சர்ஸும் கதி கலங்கி போகிறாங்க. வகாண்டா டீம் கூட சேர்ந்து இவர் சண்டை போட போகிறாரு. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம தோர் எப்படியோ வந்து நாக் டவுன் பண்ணுறாரு நம்ம தானோஸை. ஆனால் தோர் பண்ண ஒரு சின்ன தப்பில் if you want திஸ்ன்னு சொல்லி நம்ம தானோஸ் ஸ்னாப்பை போட்டுறாரு. அந்த ஸ்னாப்பில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் தன்னோட லைஃப்பை வாழ முடியாமல் ஸ்னாப்போட டஸ்ட் ஆகி போயிடுறாரு. எக்ஸன்ஸ்டீன்ஸ் சாரி எக்ஸிஸ்டன்சிலேருந்து அழிக்கப்பட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஹல்க் போட்டால் ரிட்டர்ன் ஸ்னாப்பில் பார்த்தீங்கன்னா இவர் திரும்ப உயிரோட வராரு. திரும்ப அந்த எக்ஸிஸ்டன்சிக்குள்ளே வந்தவருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஒரு புது வருஷமாகவே இருக்குது. லைக் அவரோட இழந்த லைஃப் எல்லாமே வந்து இந்த பக்கம் அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் திரும்ப கிடைக்குது. அவெஞ்சர்ஸ் எண்ட் கேமில் அவெஞ்சர்ஸ் எல்லாத்து கூடயும் ஒன்றா சேர்ந்து சண்டை போட்டு மறுபடியும் ஒரு ட்ரஸ்டபுள் பர்சனாக கேப்டன் அமெரிக்காவுக்கு மாறுறாரு. ஸோ லைக்கு அதுக்கப்புறம் அந்த டைம் ட்ராவல் ரிட்டன் ஸ்டோன்ஸுக்கு அப்புறம் அவருக்கு வயசாகிட இதுக்கப்புறம் யார் இந்த கேப்டன் அமெரிக்காங்கிற வேல்யூபிள் பொசிஷனை எடுத்துக்க போகிறா அப்படின்னு சாம் கேட்கும்போது அது நீதாண்டா அப்படின்னு சொல்லி அந்த ஷீல்டு கையில் கொடுத்துட்டு போகிறாரு. இதுதான் இன்டர்வல் பாயிண்ட், அதாவது லைக் செகண்ட் ஹாஃப் நம்மளோட அந்த ஃபால்கனோட லைஃப்பில் செகண்ட் ஹாஃபாக வந்து அமையுது. கேப்டன் அமெரிக்காவா இந்த ஏற்கனவே தெரிஞ்ச உலகமாக இருந்தாலும் புதிய உலகத்தில் புதிய மனுஷனாக இந்த பக்கம் கேப்டன் அமெரிக்கா காலை எடுத்து வைக்கிறாரு. ஃபால்கனாக இருந்தவர் இந்த நொடியில் கேப்டன் அமெரிக்காவாக மாறுறாரு. ஆனால் அந்த ஷீல்டை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஷீல்டை கவர்மெண்ட்டு கிட்ட கொடுக்க அந்த கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஆளு கையில் இருக்கும் இந்த ஷீல்டை கொடுத்து அவன் அந்த ஷீல்டையே ரத்தக்கறி ஆக்கிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஷீல்டை பாதுகாக்கிறதுக்கும் இந்த கேப்டன் அமெரிக்காங்கிற பொசிஷனை பாதுகாக்கிறதுக்கும் தான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட நம்ம captain America A K A Falcon ஃபைனலாக வின்டர் சோல்ஜர் கூட ஒன்றா சேர்ந்து நான் அந்த கேப்டன் அமெரிக்காங்கிற ஒரு பொசிஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அக்செப்ட் பண்ண ஆரம்பித்த அடுத்த செகண்டே அவருக்கு இன்னொரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை என்னங்கிறத தான் இன்றைக்கி நம்ம சரி நாளைக்கு நம்ம Captain America the Brave New வேர்ல்டில் பார்க்க போகிறோம். ஸோ கேப்டன் அமெரிக்காவும் மாறின அவர் ஷேட்டிங் பாயிண்ட் த்ரீல ஏகேஏ ஃபுல் கேப்டன் அமெரிக்காவா இந்த படத்தில் மாறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். சாம் என்னோட ஒரு இன்னும் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கேரக்டர் சொல்ல முடியாது, பட் பிடிச்ச ஒரு கேரக்டர், நல்ல ஒரு கேரக்டர், டெவலப்மெண்ட் ஸ்டோரி கொண்ட ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கேரக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட டைம் இந்த படத்துக்கு ரீஷூட் போச்சு. ஸோ டெத்து தலையும் மென்ஷன் பண்ணுறாங்க. Falcon and winter சோல்ஜரை தாண்டி ஒரு பத்து பர்சன்டேஜ் இருந்தால் தான் அது வந்து ஜெயிக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் Falcon is A K A Captain America, new Captain அமெரிக்காவோட பர்த்தை நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு captain America the brave new வேர்ல்டோட review வரப்போகுது. இல்லைனா நாலஞ்சு நாள் கழிச்சு வரும். கண்டிப்பாக படத்தை பார்த்துருவேன். ஸோ படத்தை பார்த்ததுக்கப்புறம் ரிவ்யூ போடுறேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் நம்புகிறேன். ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் ஏகேஏ கேப்டன் அமெரிக்கா மேலே நம்பிக்கை இருக்குது. சாம் எப்படியாவது கேப்டன் அமெரிக்கா பொசிஷனை காப்பாற்றிருங்க.